திருப்பாவை ஆண்டாள் பாசுரம் பத்து. நோற்றுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேளோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள், முற்புறவில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்ல கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். அவன் ஆறு மாசம் முழிச்சிருப்பான், ஆறு மாசம் தூங்குவான். அந்த தூக்கத்துல இருக்க கும்பகர்ணனை யாராலையும் எழுப்ப முடியாது. அதனால இந்த தூக்கத்துக்கு உதாரணமாக கும்பகர்ணன் என்பவனை சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ கும்பகர்ணனை தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது. சோம்பல் திலகமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா என்கிறாள் ஆண்டாள். இதனோட விளக்கம் என்னன்னா, யாராவது நன்றாக தூங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று சொல்வோம் இல்லையா? இது ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே சொன்ன ஒரு ஜோக் என்பதை இந்த பாடல் தெளிவுபடுத்துகிறது. நகைச்சுவை உணர்வு ஆயுளை அதிகரிக்கும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். ஆண்டாள் நமக்கு திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியை தந்திருக்கிறாள் என்பதை இந்த பாடல் உணர்த்துகிறது. அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். மீண்டும் நாளைய பாசுரத்தில் சந்திப்போமா? வணக்கம்.